ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ நான் எஸ்பிஓ பற்றி தான் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று சங்கர் சார் டெலிகிராம் குரூப்பில் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில், அதாவது விட்ராலையும் ரீஃபண்டையும் பற்றி இப்போ தெளிவாக சொல்லியிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நோட்டீஸ் போர்டில் இருக்க ஆடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா தெளிவாக கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நோட்டீஸ் போர்டுக்கு போனீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு எல்லாம் டீட்டெயிலாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எனக்கு தெரிஞ்சது மட்டும் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை கேட்டுக்குங்க. இதில் வந்து நம்ம ரெண்டு பிளான் வச்சுருந்தோம். ஒன்று பேசிக் பிளான், இன்னொன்று ப்ரீமியம் பிளான். அதில் ரெண்டு பிளான் இருந்துச்சு. அதில் ரீஃபண்டு வேணுங்கிறவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரீஃபண்ட் வேணுங்கிறவங்க ப்ரீமியம் பிளானில் வந்து எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நான் ஏம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ விட்ரால் வராதுன்னு சொல்லியிருக்காப்புல. அதாவது எப்படின்னா, three thousand sorry eight thousand five ஹண்ட்ரடுக்கு மேலே எடுத்தவங்களுக்கு ரீஃபண்டு வராது. பட் பேசிக் பிளானில் வந்து பேசிக் பிளானில் வந்து சராசரியாக எப்படி இருந்தாலும் பேசிக் பிளானில் வந்து கம்மியாக தான் இருக்கும், அமௌண்ட் இருக்கும். அதனால் அதை பற்றி இப்போ ஒன்றும் சொல்லலை. அதை வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாளில் அப்டேட் தரேன்னு சொல்லியிருக்காப்புல. சப்போஸ் நீங்கள் நான் ரீஃபண்ட் வாங்கலை, நான் ஆக்டிவில் தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க, அதுலேயும் ரெண்டு பிளான் இருக்குது. Basic plan and premium plan, ரெண்டு பிளான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ரீமியம் பிளானை பொறுத்தவரையும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே பேமெண்ட் எடுத்தவங்களுக்கு ரீஃபண்ட் பேமெண்ட் வந்திருக்கு, வராதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் விட்ரால் பேமெண்ட் அவங்க வேலை பார்த்த இதில் வந்து நம்ம கை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சங்கர் சார் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் யாரும் பயப்பட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லை, நான் ஆக்டிவில் இருக்கிறேன், இல்லை எனக்கு ரீஃபண்டு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஃபார்ம் தரேன்னு சொல்லியிருக்காரு சார். அது வந்து மேக்ஸிமம் அதில் ஆக்டிவேஷனில் இருக்கிறவங்க அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி நான் ரீஃபண்டு எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கும், இல்லை எனக்கு ரீஃபண்டு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் பைமோட் கேட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும். அது ப்ரீமியமாக இருந்தாலும் சரி, பேசிக் பிளானாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ, அதாவது எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே யார் நீங்கள் சாரி செவன் தௌசண்ட்க்கு மேலே யார் நீங்கள் பேமெண்ட் இருக்கோ அவங்க கண்டிப்பாக பைமோட் கெட் ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு கம்பல்சரி சங்கர் சார் சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, எதனால் அந்த கூப்பன் ப பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணுறது வந்து சப்போஸ் இன்னும் நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு ரெண்டு நாளைக்குள்ளே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கூப்பன் கோட் பர்ச்சேஸ் வந்து ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தான் அந்த ஃபார்ம் இருக்கும். வேணுங்கிறவங்க அதில் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. ஆனால் கம்பல்சரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுடைய முன்ன நம்ம கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் இப்போ பர்ச்சேஸ் பண்ணாமல் ஒரு சிலருக்கு டவுட்டு வரும். அதை பற்றி இப்போ சங்கர் சார் ரெண்டு நாள் கழித்து இதை அப்டேட் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க, ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி இருந்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இனிமேல் பர்ச்சேஸ் பண்ணுற போகிறவங்க இன்னும் ரெண்டு நாளைக்குள்ளே ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை கூப்பன் கூட கண்டிப்பாக ரெண்டாயிரம் இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். அப்படி வேணுங்க கண்டிப்பாக இது கம்பல்சரி நம்ம எஸ்பிஓவில் கண்டினியூ பண்ணணும், கண்டிப்பாக நம்ம இதில் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணி தான் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நீங்கள் நோட்டீஸ் போர்டை நல்லா ஃபுல்லாக போய் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் வந்து சங்கர் சார் எல்லா ஆடியோவும் எல்லாத்தையும் நல்லா டீட்டெயிலாக சொல்லியிருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் டவுன்லோட் சாரி உங்களுக்கு கீழே டவுன்லோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இது மூலிமா அவங்களும் கொஞ்சம் பயன்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.